உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா.
நல்ல மகசூல் கிடைச்சிருக்கு. இந்த அளவுக்கு நாங்களே எதிர்பார்க்கல. 25 to 30 மூட்டைன்ற அளவுக்கு சொல்லியிருந்தோம். 40 மூட்டைக்கு குறையாம கிடைச்சிருக்கு.
வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்வெஸ்ட் முடிச்சு எடுக்கிறப்ப நம்ம பிள்ளைகளை வந்து படிச்சு நல்ல வேலைக்கு அனுப்புற மாதிரி
ஒவ்வொரு பயிருமே நாங்க வளர்க்கறதே ஒரு எங்க குழந்தைங்களை எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் டெய்லி கைனியை சுத்தி பார்த்துருவோம். என்ன பூச்சி இருக்கா என்னன்னு டெய்லியுமே சுத்தி பார்த்துட்டு வளர்க்குறக்குள்ளருந்தே இது ஒரே மாதிரி தான் வளர்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கையில அறுவடை பண்ணி கலப்பு நெல்லை பிரிச்சு எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைமும் வந்து இதே மாதிரி தான் கை அறுவடை பண்ணி தான் விதை நேர்த்தி பண்ணி தான் பண்றோம். முன்னாடி பண்ணியிருக்கோம். ஆனா இந்த அளவுக்கு வந்து நாங்க எதிர்பார்த்து எங்களுக்கே வந்து எதையோ பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கு.
எதுவும் போடாம விவசாயம் வருதுன்றாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
நம்ம யூரியா உரத்துக்கு மாற்றா புண்ணாக்கு இதெல்லாம் கொடுத்தாதான் வரும். எதுவுமே போடாம விவசாயம் எப்படி வரும்? விவசாயிகள் வந்து நல்லாவே ஆர்வம் காட்டியிருந்தாங்க. அது முதல்ல அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல திருமதி கஸ்தூரி ரவி அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வைகாசி பட்டத்தில் வாசனை சீரக சம்பா அமோக விளைச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடந்த பதிவுல சிறப்பான தகவல்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா அறுவடையில உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது அறுவடையில என்ன எவ்வளவு அறுவடை வந்திருக்கு, அது எப்படி மகசூல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானிய எடை அதிகமா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதுவும் வைகாசி பட்டத்துல சிறப்பான மகசூல்னு சொல்லியிருக்காங்க. வந்ததா இல்லையான்னு திருமதி கஸ்தூரி ரவி அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம், என் பேர் கஸ்தூரி ரவி. நாங்கள் தருமபுரி மாவட்டம் தருமபுரி தாலுக்கா புழுதிக்கரை கிராமத்துலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, கடந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் நிறைய ஆதரவு கொடுத்தாங்க. முதற்கண் உழவனின் ராஜா வழியாங்க அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க வந்து ஒரு இன்ஸ்பயர்ல பண்ணிட்டு இருக்கிறது, அது 22 கிலோமீட்டர் தூரத்துல வந்து தொய்வில்லாம இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பதிவுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நிறைய நபர்களுக்கு அது பயனுள்ள தகவலா இருந்தது அப்படின்னு சரிங்களா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அறுவடை முடிந்தது. வாசனை சீரக சம்பா எந்த அளவு மகசூல் கிடைச்சிருக்கு?
நல்ல மகசூல் கிடைச்சி, எதிர்பார்க்காத ஒன்று அந்த அளவு கிடைச்சிருக்கு.
சரிங்க மேடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இப்போ நீங்க ரெண்டு அறுவடை சொல்லியிருந்தீங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா கை அறுவடைன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அதாவது வந்து கையில அறுவடை பண்ணி நம்ம விதை நெல்லுக்காக எடுத்துக்கிறதும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அரிசி தேவைக்காக வந்து நம்ம இயந்திர அறுவடை, மெஷின் அறுவடை பண்றதா சொல்லி ரெண்டு அறுவடையும் சிறப்பா முடிந்ததுங்களா?
ம் ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சது. மகசூலும் நல்லா இருக்கு, அறுவடையும் முடிஞ்சது நல்லா.
தானிய எடை அதிகம்னு சொல்லியிருக்கோம். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை பட்டத்தை பண்றதை விட, அதாவது வைகாசி பட்டத்துல பண்றதுல தானிய எடை வந்து சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம்,
தானிய எடை எப்படி வந்திருக்கு, மணிகள் எப்படி திரட்சியா வந்திருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. வெயிட் அதிகமாகவும் இருக்கு. நம்ம இப்போ 75 கிலோ பையில பிடிக்கிறக்குள்ள இந்த நெல் வந்து 80 கிலோன்ற அளவே பிடிக்கும். அதே அளவுல அந்த அளவுக்கு வெயிட் வரும்.
இப்ப கை அறுவடை பண்ணன வாசனை சீரக சம்பா சரிங்களா. இதுல கலப்பு 1 2 இருக்கத்தான் செய்யுது இல்லை? இது எப்படி நீங்க கலப்பு இல்லாம பிரிச்சு எடுத்துட்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா கையில அறுவடை பண்ணி கலப்பு நெல்லை பிரிச்சு எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைமும் வந்து இதே மாதிரி தான் கை அறுவடை பண்ணி தான் விதை நேர்த்தி பண்ணி தான் பண்றோம். அப்பவும் வந்து நாட்டு ரகத்துல 1, 2 கலப்பு வரத்தான் செய்யுது.
ஓகே. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் அதிலிருந்து கலப்பை பிரித்து எடுத்து தான்
ஒவ்வொரு வருஷமும் விதை நெல்லுக்காக எடுக்கிறத கை அறுவடை பண்ணி தான் எடுக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக விதைக்காக வேண்டி நம்ம கையறுவடை பண்ணி நம்ம தனியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ம்.
இதுலேருந்து தான் நம்ம விதையை கொடுக்க போகிறோம்.
ஆமா. இதுல இருந்து தான்.
ஓகே. நீங்கள் எத்தனை நாள் இது வந்து காய வைப்பீங்க? எப்படி ட்ரை பண்ணி எடுத்து வைப்பீங்க?
இது வந்து அறுவடை எடுத்ததுமே வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு.
ம்.
2 நாள் காய வச்சா போதும். நல்லா வெயில் அடிச்சதுங்கன்னா 2 நாள் காய வச்சு போயிட்டு வச்சுடுவோம்.
சணல் பையில எடுத்து வச்சிருவீங்க. இதுதான் பதப்படுத்தும் முறை. நம்மளது குடோனில் வச்சிருவீங்க அப்படிதானே?
இதுதான். அதுக்கு தனியா குடோன் இருக்கு. போட்டு வச்சுடுவோம்.
ஆக்சுவலாக வந்து நல்ல தானிய மகசூல் வந்திருக்கு இந்த பட்டத்தில்.
ம்.
நீங்கள் யாரும் நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, வைகாசி பட்டத்தில் சிறப்பான மகசூல் வருமா வருமானு, ஏன்னா மழை நேரம் வருமா வருமானு, வைக்கோல் தான் எடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனால் அந்த டைம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு மழை ட்ரையாக இருந்ததுனால வைக்கோலும் எடுக்க முடிஞ்சது இல்லைங்களா? ஆனால் தானியம் வந்து எடை வெயிட்டாக தான் வரும், வெயிட்டேஜ் அதிகம் அதிகம். ஆனால் நாங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப கண்டிப்பாக வெயிட்டாக தான் இருக்கும். நல்ல மகசூல் கிடைச்சிருக்கு. பாரம்பரிய ரகங்கள் ரொம்ப சன்ன ரகத்துக்கு போகக்குள்ள தானிய எடை குறையும், அதுவும் இல்லாமல் மகசூல் குறையுன்னுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் தோட்டத்தில் எப்படி அதிகமாக விளைச்சல் எடுக்கும்?
இல்ல, நாங்க எப்பவுமே செய்யற முறைப்படிதான் செய்றோம்.
ம்.
எப்பவுமே அதிகமா நெல் இந்த வைகாசி பட்டத்துல செய்யறக்குள்ள வந்து நல்ல வெயிட் அதிகமா இருக்கும். நம்ம 75 கிலோ பையில பிடிக்கிறக்குள்ள இந்த அதுவும் சீரக சம்பாலாம் வந்து 80 கிலோவே பிடிக்கும்.
ஓ, ஓகே.
அந்த அளவுக்கு வெயிட் வரும். நமக்கு மகசூலுமே நிறைய வருது. மழையில மாட்டதான் செய்யுது. இந்த தடவை வந்து மழைக்கு முன்னாடி அறுவடையும் பண்ணிட்டோம். பில்லும் ஒரு 100 கட்டு பில்லுக்கு மேல வரும்.
ஸோ நெல் கருப்பு இல்லாமல் அந்த நெல் வந்து மணிகள் அவ்வளோ திரட்சியாக இருக்கு. இதுக்கு எப்படி கரெக்டான ஊட்ட முறைகள் கொடுத்து வளர்த்தீங்க?
விட்ட முறை முன்ன வீடியோல சொன்ன அதே முறை தான். என்னன்னா எங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி நோய்கள்லாம் வந்ததில்லை.
வந்தது நீங்கள் ஆரம்பத்துல இருந்து இயற்கை.
அதனால ஆரம்பத்துல இருந்தே இதையவே நாங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால எங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி நோய்கள் பக்கத்துல எல்லாம் வந்திருக்கு. அந்த நீங்க சொல்ற அந்த கருப்பு இதெல்லாம் வந்திருக்கு.
ம்.
இதே பட்டத்துல நான் எப்பவுமே வருஷம் வருஷம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். தண்ணி இருந்தா மழை இருந்தா நாங்க செய்வோம். இது வரைக்கும் அந்த மாதிரி வந்து ஒரே ஒரு முறை வந்து அந்த மாதிரி வந்திருக்கு. அதை எங்கேயாச்சும் ஒரு நெல்லு தான் அந்த மாதிரி இருந்திருக்கு.
Okay okay.
மற்றபடி இது வரைக்கும் அந்த கருப்பு புள்ளிகளோ எப்பவுமே இந்த கலர் வந்து மாறதில்ல.
நெல்லினுடைய அந்த
நெல்லினோட கலர் வந்து மஞ்சள் அந்த நிறமா இருக்கு.
ஓகே. ஏன்னா அந்த நிறைய டைம் வந்து இந்த வாசனை சீரக சம்பா, சீரக சம்பா இது மாதிரி சீரக சம்பா வெரைட்டிஸ் எல்லாம் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய கருப்பு நெல் வரும். இந்த கருப்பு நெல் இல்லாம நீங்க பண்ணிருக்கீங்க, அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆனா நீங்க ஆரம்பத்துல இருந்தே இயற்கை விவசாயம் சொல்லலாம், தொடர்ந்து சொல்ற மாதிரி தான். அந்த ஆரம்பத்துல இருந்தே இயற்கை விவசாயத்தை அந்த வழி பண்ணிட்டு வர்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பான தானிய மகசூல் கிடைச்சிருக்கு.
ஒரே அதே முறையே வரும், அவ்வளவுதான்.
ஆக்சுவலா வாசனை சீரக சம்பாவில உங்களுக்கு தானிய மகசூல் சிறப்பாவே கிடைச்சிருக்கு.
ரொம்ப சிறப்பாவே இருக்கு. நாங்க இந்த அளவுக்கு முன்னாடி பண்ணிருக்கோம். ஆனா இந்த அளவுக்கு வந்து நாங்க எதிர்பார்த்து எங்களுக்கே வந்து எதையோ பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கு.
<laughs> கண்டிப்பாங்க மேடம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க விவசாயம், இயற்கை விவசாயம் பண்றது, ஒரு பெண்மணியா இருந்து இயற்கை விவசாயம் பண்றது, அவரு சார் வந்து வெளிநாட்டுல இருக்காரு. ஆனா நீங்க இயற்கை விவசாயம் பண்றது ஒரு பெரிய விஷயம். அதாவது நார்மலா விவசாயம் பார்ப்பாங்க, ஆனா இயற்கை விவசாயம் பார்க்கறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் ஆகி பண்றது ஒரு பெரிய விஷயம். ஆனா நல்ல சிறப்பான மகசூலுக்கான ஒரு வழிவகையை நீங்க உங்க தோட்டத்துல ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க, மண்ணை வளப்படுத்தி வச்சிருக்கீங்க.
ம். ம்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இயந்திர அறுவடை பண்ணியிருக்கீங்க. மிஷின் அறுவடையில எத்தனை ட்ரம் நிறைஞ்சதுங்க?
4¾ ட்ரம்மு ஃபுல்லா நிறைஞ்சது. 40 மூட்டைக்கு 35 to 40 மூட்டை குறையாம வரும்.
40 மூட்டை குறையாம.
40 மூட்டை குறையாது.
வாசனை சீரக சம்பா எவ்வளவு ஹார்வெஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு, தானிய மகசூல் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பில்லு வைக்கோல் வந்து எந்த அளவு எத்தனை கட்டு வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
வாசனை சீரக சம்பாவில் வந்து இப்போ வந்து ஒரு 100 கட் பில்லு வரும்ன்ற அளவுக்கு எதிர்பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பாவில் வந்து ஒரு ஏக்கருக்கே 110 கட்டு பில்லு எடுத்திருக்கோம்.
ஓகே
இது வந்து சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா வந்து பில்லு சின்னதா இருக்கும்.
okay
அதனால எப்பவுமே மற்ற பயிர்களுக்கும் இதுக்கும் பாதின்ற அளவுக்கு தான் புல்கட்டு கிடைக்கும்.
ஓகே ஓகே மேடம். ஆனால் சிறப்பான வைக்கோல் மகசூலும் கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
கிடைச்சிருக்கு.
தான்.
போன டைமை விட இந்த டைம் வந்து சிறப்பாகவே இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நெல்லே பண்ணிட்டு இருந்தா மகசூல் குறையுது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதே மாதிரி மறுசுழற்சி பயிர் பண்ணனா நல்லா தானிய மகசூல் கூடுது.
ம்.
தானிய மகசூல் மட்டும் இல்லை, வைக்கோல் மகசூலும் கூடுது. இப்போ தொடர்ந்து நெல் பண்ண தோட்டத்துக்கும் வேற ஒரு பயிர் பண்ணிட்டு மறுபடியும் நெல் பண்ண தோட்டத்துக்கும் வித்தியாசம் உங்களால் உணர முடிஞ்சதுங்களா?
மேலு வயல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது 3வது டைம் வந்து நெல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அதனால அதுல வந்து தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 தூர் தான் இருக்கும்.
ம்
கீழ் வயல் வந்து நாங்க ஒரு டைம் கடலக்காய் போட்டு அதுக்கப்புறம் வந்து உளுந்து விதைச்சோம். அதுக்கப்புறம் நாங்க இதுல பண்ணதுனால இதுல வந்து ஒரு 30-40 தூர் இருக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் தான் நம்ம வந்து போன வீடியோவே பதிவு பண்ணியிருப்போம்.
வீடியோ எடுத்திருந்தோம்.
ஆனால் தானிய மகசூல் மட்டும் இல்லை, வைக்கோல் மகசூலும் நல்லா சிறப்பாக இருக்குது இல்லைங்களா?
ம்.
ஸோ தொடர்ந்து ஒரு பயிர் பண்ணக்கூடாது. இவங்க ஏதோ வீடியோவுக்காக பேசிட்டாங்க, மகசூல் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்வம் காட்டி ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அன்பர்களுக்கும் அவங்களுக்கும் நன்றி. இயற்கை விவசாயிகள் நிறைய பேர் அலைபேசியில தொடர்பு கொண்டு பேசியிருந்தீங்க. முதற்கண் உழவனின் ராஜாவளி அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயம் பண்றாங்க அப்படின்னுக்குள்ள அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம். நம்ம கண்டிப்பா இன்னும் நிறைய உங்களுக்கு இந்த தகவல்களை பரிமாற்றம் செஞ்சு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தடுத்த விவசாயம் பண்றதுக்கு அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் நன்றி.
வைகாசி பட்டத்துல வாசனை சீரக சம்பா நடவு பண்ணி இன்னைக்கு அறுவடையும் நல்ல சிறப்பாவே பண்ணிருக்கோம். நல்ல மகசூல், நெல்லு நல்ல மகசூல் கிடைச்சிருக்கு. பில்லும் ரொம்ப சிறப்பாவே கிடைச்சிருக்கு. இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் மேடம்.
நன்றி, வணக்கம்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.